இலக்கிய மஞ்சரி வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். கடையநல்லூர் கமால் அவர்களது பிறை பேசுகிறது என்ற கவிதை. இதோ நான் வருகிறேன், அருள் வசந்தத்தை சுமந்து கொண்டு உங்கள் மனவயலில் விதைப்பதற்காக இதோ நான் வருகிறேன். என்னை வரவேற்க காத்திருப்போர்களே, உங்கள் வாய்களிலிருந்து வசவுகளை துப்பிவிடுங்கள், நாவுகளிலிருந்து பொய்களை துப்பிவிடுங்கள். என் பிறைக்கீற்று கரங்களில் பூரணச்சந்திரனை பொத்தி எடுத்து வருகிறேன். அதனுள்ளே 1000 மாதங்களை விடச் சிறந்த ஓர் இரவை உங்களிடம் கொண்டு வருகிறேன். கண்ணீரால் உங்களின் கரைகளை கழுவ கற்றுக் கொடுக்க வருகிறேன். பசித்துணியால் உங்கள் பாவங்களை துடைக்க பத்தியம் கொண்டு வருகிறேன். சாத்தானை விலங்கிட்டு சந்தையில் நிறுத்த சாவி கொண்டு வருகிறேன். அவனோடு கூட்டுச் சேர்ந்து என்னை அவமதிக்காதீர்கள். என்னை பார்க்க விண்ணை நோக்கும் உங்கள் கண்ணை பறிக்க அவன் எத்தனிப்பான். அவனுக்கு இடம் கொடுத்து இடறிவிடாதீர்கள். ஆலிமின் வேடமிட்டு அவன் வந்து பல்லளிப்பான். மாயப் பல்லளிப்பில் மயங்கிவிடாதீர்கள். பள்ளிவாசல் கஞ்சிப்பாத்திரத்தில் அவன் வருவான். கள்ளிப்பால் தந்து காராம்பசு பாலென்பான். பாவ நெருப்பணைக்க பட்டினி நீர் கொண்டு வருகிறேன். உங்கள் ஆன்மாவுக்கு என் அமுத நீர் ஊட்டுங்கள். ஒவ்வொரு ஆண்டும் தான் உற்று பார்க்கிறேன். பூமரத்தோடு நான் புறப்பட்டு வரும்போது உங்களில் சிலர் நான் வரும் வீதியில் சாமரத்தோடு சாத்தானை வரவேற்று சட்டம் பேச வைக்கும் சதியினை என்ன சொல்ல. உங்களில் சிலருக்கு துட்டுக்கு தீனை துணிந்து விலை பேசி கட்டுக்கட்டாய் பணம் கறந்து சேர்ப்பதற்கு என் மாதம் பொன் மாதம். எச்சரிக்கையாயிருப்பீர். உங்கள் மனப்பட்டியோடு கொஞ்சம் பணப்பட்டியையும் திறந்து வையுங்கள். அப்போதுதான் சுவனத்தின் வாசல் சுதந்திரமாய்த் திறக்கும். தொழுகை விரிப்புகளை அழுகை நீரால் அலசுங்கள். அப்போதுதான் நீங்கள் சுவனப்பன்னீரால் கழுவப்படுவீர்கள். நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் ஒரு கோடிச் சுவனத்தின் ஒப்பற்ற கவிதைகள். நிகழ்ச்சியில் அடுத்த அம்சம் ஆய்வுக் கட்டுரை. மொழிபெயர்ப்பு துறையில் இலங்கை முஸ்லிம்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் லரீனா அப்துல் ஹக் எழுதிய ஆய்வுக் கட்டுரையின் மூன்றாம் பகுதி இடம்பெறுகிறது.
புனைகதை மொழிபெயர்ப்பு. புனைகதை எனும் போது நாவல், சிறுகதை ஆகிய இரண்டும் கவனத்தில் கொள்ளப்படுகின்றன. ஆங்கிலம், சிங்களம், தமிழ், அரபு ஆகிய மொழிகளுக்கிடையில் பல்வேறு மொழிபெயர்ப்புகள் இடம்பெற்றுள்ளன. ஆக்க இலக்கிய மொழிபெயர்ப்புகளில் புனைகதைகளே அதிகளவு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன எனலாம். இப்பணியில் ஈடுபட்ட முன்னோடிகளான அல்லாமா உவைஸ், மார்டின் விக்ரமசிங்கவின் கம்பெரலிய நாவலையும் பன்னாமத்து கவிராயர் சோவியத் நாடு தமிழ் சஞ்சிகைக்கு மார்க்சிம் கோக்கியுடைய டெங்கோவின் இதயம் முதலான சிறுகதைகளையும் தமிழாக்கியுள்ளனர். தீவிர இடதுசாரி எழுத்தாளரான HNP Muhyiddin ஆங்கில சிறுகதைகள் பலவற்றை தமிழுக்கு அளித்த மற்றொருவர் எனலாம். இவருடைய பணிகளில் கெமில்சன் தமிழாக்கம் முக்கியமானது. இலங்கையில் அதிகளவான ஆக்க இலக்கிய மொழிபெயர்ப்பு தொகுதிகளை தமிழில் தந்த பெருமைக்குரியவர் திக்வெல்லை கமால் ஆவார். நாவல் மொழிபெயர்ப்புகளில் தெனகம சிறிவர்தனவின் குரு பண்டுரு, விமலதாச முத்தாகேயின் தயாசேனலாகே ஜெயகிரகணய, டெனிசன் பெரேராவின் ஆகாசே மாலிகாவ, உபாலி லீலா ரத்னவின் பினிவந்தலாவ, குணசேகர குணசோமாவின் காட்டுப்புற வீரர்கள் என்பன முக்கியமானவை. அத்துடன் சிட்னி மார்க்கஸ் டயசின் பவசரண, கமல் பெரேராவின் திறந்த கதவு, சுனில் சாந்தவின் சுடுமணல் என்பன இவரது மொழிபெயர்ப்பு சிறுகதை தொகுதிகளாகும். காலஞ்சென்ற MHM Shams அவர்கள் தெனகம சிறிவர்தனவின் மித்ரயோ நாவலையும் சிங்கள பாடல்கள் பலவற்றையும் தமிழாக்கியுள்ளார். அவ்வாறே திக்வெல்லை சஃப்வான் ஒரே இரத்தம் சிங்கள மொழிபெயர்ப்பு சிறுகதை தொகுதியொன்றையும் MHM Yakut Ranjith தர்மகீர்த்தியின் ஆசபொலவ லங்வெலா சருங்கலய ஆகிய நாவல்களையும் AAM Puwaji Piyadasa வெலிகன்னகேயின் வீரர்களும் தீரர்களும் நாவலையும் தமிழில் வழங்கியுள்ளனர். புகழ்பூத்த எழுத்தாளரான Ashroff Shihabdeen 10 அரபு சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு சுரங்கை பேரீச்சம் பழங்கள் எனும் தொகுதியாக வெளியிட்டுள்ளார். மேலும் பல அரபு சிறுகதைகளை தமிழில் தந்தவர்கள் என்ற வகையில் உஸ்தாத் MAM Mansoor, ABM Idris போன்றோர் முக்கியத்துவம் பெறுகின்றனர். நம் அயலவர்கள் எனும் தொகுப்பில் MLM Mansoor அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட 11 சமகால சிங்கள சிறுகதைகள் இடம்பெற்றுள்ளன. இதே தொகுதியில் லரீனா அப்துல் ஹக் சிங்களத்தில் இருந்து தமிழில் மொழிபெயர்த்த 5 சிறுகதைகள் அடங்கியுள்ளன. மேலும் பேராசிரியர் MA Nuhman, Martin Wickremesinghe, Gunadasa Amarasekara, Karuna Perera முதலான சிங்கள எழுத்தாளர்களின் சிங்கள சிறுகதைகள் சிலவற்றை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். மேலும் ஃபைஸ்தீன் மார்டின் விக்ரமசிங்கவின் சிறுகதைகள் உட்பட பல சிறுகதைகளை தமிழில் தந்துள்ளார். நீல்கரை நம்பி, புத்தளம் நசீர், செந்தீரன் சத்தார் ஆகியோர் பல்வேறு சிங்கள ஆங்கில சிறுகதைகளை தமிழாக்கியுள்ளனர்.
தமிழில் இருந்து சிங்கள மொழியில் ஆக்க இலக்கியங்களை மொழிபெயர்ப்பதிலும் இலங்கை முஸ்லிம்களின் பங்களிப்பு விதந்துரைக்கத்தக்கதாய் அமைந்துள்ளது. அந்த வகையில் மு. வரதராசனின் கள்ளோ காவியமோ நாவலை சிங்களத்தில் மொழிபெயர்த்து சாகித்ய மண்டல பரிசு பெற்ற NCM Shaik முக்கியமான ஒருவர். SACM Karamat Dikwellai கமாலின் நோன்பு கஞ்சி சிறுகதை தொகுதியினையும் உதய கதிர்கள் நாவலையும் முஸ்லிம் எழுத்தாளர்களின் சிறுகதைகளின் தொகுப்பான சுழி சுலங்க மற்றும் ஜெயகாந்தனின் தேவன் வருவாரா நாவலையும் சிங்களத்தில் தந்துள்ளார். அவ்வாறே நிலார் என் காசிம் இத்துறையில் மிகவும் முக்கியமான ஒருவர். அவர் முஸ்லிம் எழுத்தாளர்களின் சிறுகதைகளை சிங்களத்தில் மொழிபெயர்த்து பாதி குழந்தை என்ற பெயரில் தொகுதியாக வெளியிட்டுள்ளார். அத்துடன் அசல்வெசி அப்பி என்ற சிறுகதை தொகுதியில் இவரின் 9 மொழிபெயர்ப்பு சிறுகதைகள் அடங்கியிருக்கின்றது. முகமது ராசூக் சிங்களத்தில் மொழிபெயர்த்த சுதாராஜின் தெரியாத பக்கங்கள் நொப்பனென பெத்த சிறுகதை தொகுதிக்கு அரச சாகித்ய விருது கிடைத்தது. அத்துடன் சுதாராஜின் யாரோடு நோவோம், அழகிய வானம் ஆகிய தமிழ் சிறுகதை தொகுதிகளை சிங்களத்தில் தந்துள்ளார். தமிழ் மக்களின் வாழ்க்கை போராட்டங்கள் குறித்த செய்திகளை சிங்கள வாசகரிடையே அறிமுகம் செய்தவர்களுள் இவர் மிக முக்கியமானவர் என்று கூறலாம். இத்துறையில் குறிப்பிட்டு கூறக்கூடிய மற்றுமொருவர் MY Safarulla எனும் இயற்பெயர் கொண்ட திக்வெல்லை சஃபர். ஏயாலட்ட வயச எவித் தமிழில் இருந்து சிங்களத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட முதலாவது தமிழ் நாவல் என கூறப்படுகின்றது. அத்துடன் அசல்வெசி அப்பி என்ற சிறுகதை தொகுதியில் இவரின் 7 மொழிபெயர்ப்பு சிறுகதைகள் இடம்பெற்றுள்ளன. இதே தொகுதியில் ரஞ்சகுமாரின் கோளாறு பதிகம் சிறுகதையை தம்மிக்க ஜெயசிங்கவுடன் சேர்ந்து லரீனா அப்துல் ஹக் சிங்களத்தில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இப்னு அஸ்மத், அழகிய வடு இருவரும் சேர்ந்து டொமினிக் ஜீவாவின் கதைகளை சிங்களத்தில் பத்தரே பிரசூதிய எனும் பெயரில் மொழிபெயர்த்துள்ளனர். புதிய தலைமுறை மொழிபெயர்ப்பாளர்களான ரிசான் சரீப், சுனேத்ரா ராஜகருணா நாயக்கவின் கெதர புதுன்கே ரஹச நாவலையும் MC Rasmin எந்திரிநீத்திய மல்லிகா ஆகிய சிறுகதை தொகுதிகளையும் சிட்னி மார்க்கஸ் டயசின் நாவல் ஒன்றையும் தமிழில் தந்துள்ளனர்.
அடுத்த பக்கம் நினைவு குறிப்பு. இலங்கையில் வாழ்ந்து மறைந்த ஒரு சிறந்த அறிஞர் டாக்டர் AM Abu Bakr அவர்கள். கவிஞர், பன்னூலாசிரியர், ஆய்வாளர், வைத்தியர் என்று தனிமரத்தோப்பாக செழித்தவர். அன்னாரை இன்றைய இலக்கிய மஞ்சரி நினைவு கூர்கிறது. அன்னாரது புதல்வர் டாக்டர் முனீர் அவர்களிடம் தமது தந்தையார் பற்றி கேட்டோம்.
டாக்டர் ஏம் அபூபக்கர் எனது தந்தை 1945ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி பிறந்தார். இவரது மகனாக பிறந்திருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். ஏனெனில் இவரை போன்ற ஒரு தந்தை கிடைப்பு மிக அரிதான ஒரு விடயம் என்றே கூற வேண்டும். ஜாயிரா கல்லூரியில் தனது ஆரம்ப படிப்பினை படித்த இவர் பின்னர் ஹோமியோபதி படிப்பதற்காக இந்தியாவில் உள்ள பீகார் மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு ஹோமியோபதி ஒரு கல்லூரிக்கு சென்று அங்கு ஹோமியோபதி வைத்தியத்தை முடித்தார். அதன் பின்னர் இதற்கிடையில் அவர் 16வது வயதில் அவரது முதலாவது நூலான பரீட்சையில் சித்தி பெறுவது எப்படி என்ற நூலை SSC அதாவது OL படிக்கும் போதே அவர் அந்த அந்த மாணவர்களுக்காக இவர் எழுதியிருந்தார். இது இவரது முதலாவது நூலாக காணப்படுகிறது. இது தவிர இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட 17 நூல்கள் அவரால் எழுதப்பட்டிருக்கின்றன. இது தவிர்த்து பல ஆராய்ச்சி கட்டுரைகள், பல கவிதைகள் என இவரது சேவை தொடர்ந்து கொண்டிருந்தது. 1970ஆம் ஆண்டுகளில், அதாவது கிழக்கு மாகாணத்தில் பத்திரிகை துறையில் மிகவும் பின்னடைந்திருந்தது. ஆரம்ப நிலையில் இருந்த காலத்தில் 20 இதழ்கள், மாதத்துக்கு ஒன்றாக 20 இதழ்களை அல் அரப் என்ற பத்திரிகையை இவர் வெளியிட்டிருந்தார். இது இவரது அந்த காலத்தில் 20 இதழ்கள் தொடர்ச்சியாக வருவது என்பது ஒரு மிக அரிய ஒரு விடயம். அது மட்டுமில்லாமல் அவரது எழுத்துக்கள் யாவும் ஆத்மீக ரீதியாகவே காணப்பட்டிருக்கிறது. அதாவது ஆத்மீக ரீதியான கவிதைகள், ஆத்மீக ரீதியான கட்டுரைகள். அவரது ஒரு பேட்டியினை நான் கேட்டிருக்கின்ற போது அதில் கூறியிருந்தார், அவர் அல்லாமா இக்பால், ஜலாலுத்தீன் ரூமி போன்ற கவிஞர்களின் கவிதைகளை அவர் மிக விரும்பி படிப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் இந்த ஆத்மீக ரீதியான எழுத்துக்கள் மூலம் சமுதாயத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்பதை உறுதியாக நம்பியிருப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். இது மட்டுமல்லாமல் இவர் மருத்துவத்துறையை பொறுத்தவரை சிறந்த மருத்துவராக, ஹோமியோபதி மருத்துவராக இருந்தாலும் இவர் தனது பாரிய சேவையினை அதாவது இலக்கியத்துறைக்கே வழங்கியிருந்தார். அதாவது என்னை பொறுத்தவரையில் நான் கூறுவேன், இவர் இம்மைக்காக இல்லாமல் மறுமைக்காகவே வாழ்ந்தவர். இவரது உலகம் ஒரு நூலகம். அவரிடமிருந்து ஒரு 5000க்கு மேற்பட்ட ஒரு சொந்த ஒரு நூலகத்தை வைத்து அதன் மூலமே அதற்குள்ளேயே இவரது காலம் போய்கொண்டிருந்தது என்று நான் கூறுவேன். இது மட்டுமல்லாமல் இவர் 2004ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி இவரது மரணத்தின் பின்னர் இவரது நூல்கள் எல்லாவற்றையும் இவரது ஒரு ஒரு ஒசியத்திற்கு ஏற்ப, அதாவது மரண சாசனத்திற்கு ஏற்ப என்னிடமிருந்த அந்த நூல்களை நான் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு அன்பளிப்பாக வழங்கியிருந்தேன். இது ஒரு சதகத்துல் ஜாரியாவாக நான் கருதுகிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த விருதுகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் இவருக்கு கிடைத்த பல விருதுகளை கூட வேண்டாம் என்று, அதாவது அந்த அப்படியான விழாக்களுக்கு செல்வதை தவிர்த்து வந்திருந்தார். இலக்கிய ரீதியில் இவரை தெரிந்திருந்த நிறைய பேர் அவரை நேரடியாக கண்டிருக்க மாட்டார். அவ்வாறான ஒரு மனிதர். இவரது அறிவுரைகள் யாவுமே இம்மையை விட மறுமைக்காக நிரப்ப எவ்வாறு வாழ்கிறாய், எவ்வாறு இருக்கிறாய், எப்படி வாழ வேண்டும் என்பதாகவே இருந்தது. அது மட்டுமல்லாமல் இவரது மிக பெரிய முயற்சியாக இவர் ஒரு இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் ஒன்றினை தொகுத்திருந்தார். இந்த கலைக்களஞ்சியம் இன்று வரை கிட்டத்தட்ட 20 பாகங்கள் முடிவுற்ற நிலையில் எனது கைவசம் இருந்து கொண்டிருக்கின்றது. மற்ற பாகங்களை யாராவது முடித்து அதனை அவர்கள் இதை தொடர்ச்சியாக செய்வார்கள் என்றால் இது ஒரு மிக முக்கியமான ஒரு எமது தமிழ் இலக்கியத்திற்கு அல்லது தமிழ் எங்களது இஸ்லாமிய வளர்ச்சிக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். அது மட்டுமல்லாமல் இவர் எழுதிய நூல்களில் இஸ்லாமிய வரலாறு, அறிவியல் வளர்த்த முஸ்லிம்கள் போன்றவை இன்றும் BA அதாவது MA போன்றவை படிப்பவர்களுக்கு ஒரு சிலபஸ் ஒரு முக்கிய மிக முக்கிய உந்துகோலான ஒன்றாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இவரது கவிதை நூல்கள் யாவுமே அந்த ஆத்மீக ரீதியாக இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இவர் சூஃபி துறையுடன் மிக மிக நெருங்கிய தொடர்புள்ள ஒருவராக காணப்படுகிறார்.
இனி பாடல் பக்கம். காரி உஸ்மான் சஹீல் பாடிய ரமலான் கசீதா.
الصوم في رمضان هو رابع الأركان، كي تسهر النفوس بصوم والقرآن. الصوم في رمضان هو رابع الأركان، كي تسهر النفوس بصوم والقرآن. إذ ما نرى الهلال الصوم عن الحلال، لله ذي الجلال المنعم الريان. إذ ما نرى الهلال الصوم عن الحلال، لله ذي الجلال المنعم الريان. الصوم في رمضان هو رابع الأركان، كي تسهر النفوس بصوم والقرآن. لصومه فلاح بليله صلاة، هدية الفتاح فريضة الرحمن. لصومه فلاح في ليله صلاة، هدية الفتاح فريضة الرحمن. الصوم في رمضان هو رابع الأركان، كي تسهر النفوس بصوم والقرآن. من صامه لله ورا حدود الله، يجديه جل بجنة رضوان. من صامه لله ورى حدود الله يجديه جل علاه بجنة رضوان. الصوم في رمضان هو رابع الأركان، كي تسهر النفوس بصوم والقرآن. لله في خشوع، الصوم في حضور، وريحه يضوء كالمسك والريحان. لله في خشوع، الصوم في حضور، وريحه يضوء كالمسك والريحان. الصوم في رمضان هو رابع الأركان، كي تسهر النفوس بصوم والقرآن. الصوم في رمضان هو رابع الأركان، كي تسهر النفوس بصوم والقرآن.
நிகழ்ச்சியில் அடுத்த அம்சம் ரசனை பக்கம்.
அவ சரியில்லை ஒண்ணு அப்படி இருக்கும். அல்லது இவர் எனக்கு இவளை விட்டு பிரியம் இல்லைன்னு சொல்ல, அவ சொல்ல நான் இவ கூட வாழவே மாட்டேன்பா, அவன் செத்தாலும் சாவன் இவர் கூட வாழ மாட்டேன். இப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு, இது மாதிரி இதுதான் பிரச்சனை வரும், அதிகமான பிரச்சனை. இப்ப இதை தீர்த்து வைக்கிறதுக்குள்ள ரொம்ப பாடு. பஞ்சாயத்து பேசும்போது ரெண்டு பேருக்கும் அனுசரணையா பேசணும். யாராவது பேசுறது தப்புன்னு சொன்னா அவர் எந்திரிச்சு போயிடுவார். அப்புறம் எப்படி பஞ்சாயத்து பேச முடியும்? நீங்க சொல்றதெல்லாம் சரி சரி சரின்னு கேட்கணும். பிறகு இந்த மாட்ட போய் யாராவது கேட்டு வரணும். அவர் என்ன சொல்வார்? அந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். வாங்கி அந்த அம்மா உள்ள குறையெல்லாம் சொல்லும். அப்புறம் வந்து அதை மெதுவா இவர்கிட்ட கேட்கணும், வேகமா கேட்க கூடாது. கேட்டா போவாது உனக்கு ஒண்ணும் தெரியலன்னு சொல்லிடுவார். அதனால ரெண்டு பேர்த்து பொறுமையாக இப்படி ஒரு கேஸ் விசாரிச்சுக்கிட்டே இருந்தோம். ஒரு 6 மாசம் ஆச்சு, அந்த கேஸ் மறுபடியும் வரல. ஒரு 2 மாசம் அந்த கேஸே வரல. பிறகு நான் ஒரு நாள் ஏதோ பேசல, அந்த 2 பேரும் வரவே இல்லையே, அந்த கேஸ் என்ன ஆச்சு, முடிஞ்சிருச்சா என்ன தெரியலேன்னு கேட்டேன். அப்ப கூட இருந்தவர் சொன்னாரு அது முடிஞ்சிருச்சு. நம்ம முடிக்கல, எப்படி முடிஞ்சிருச்சு? இல்ல, அவரு ரோட்ல போய்கிட்டு இருந்தாராம் கணவர், மனைவி அந்த பக்கம் இருந்து வந்தாங்களாம். ரோட்ல வலது பக்கம் இவரு, இடது பக்கம் மனைவி.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அந்த குழந்தை கொண்டு வருது. அவர் குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய மனைவி கொண்டு வருது. அங்க இருந்து பார்த்துட்டாரு குழந்தைய, மனைவியும் பார்த்துட்டாரு. என்னன்றாரு அங்கிருந்த, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, எங்க போனேன்? டாக்டர் என்ன சொன்னாரு? இன்னும் 3 நாளைக்கு காய்ச்சல் இருக்குமா? அப்படியா, இன்னும் 3 நாளைக்கு காய்ச்சல் இருக்குமான்னு பக்கத்துல வந்துட்டாரு. தொட்டு பார்த்தாரா? தொட்டு பார்த்தாரு. குழந்தை வச்சிருக்கிறது யாரு? தொட்டு பார்த்தாரு. குழந்தை வச்சிருக்கிறது யாரு? இவருடைய மனைவி. அப்புறம் சரி மனைவி இறக்க வந்துருச்சு. அப்ப மனைவி சொல்லிச்சு, எங்க நீங்க எங்க போறீங்க? நாங்க ஏதோ ஒரு வேலையா போறேன்னு. என் வீட்டுக்கு வாங்கடுச்சு. வந்துட்டாரு, சேர்ந்துக்கிட்டாங்க, 2 பேரும் இருந்துக்கிட்டாங்க. எங்க பஞ்சாயத்து பஞ்சாயத்தா இருக்கு. இதே போல இந்த பெண்ணுக்கு நினைவு இருக்குமானால் என்னுடைய கணவரின் மீது நான் கோபப்பட்டிருப்பேனே ஆனால் அல்லாஹ் என்னுடைய இபாதத்தை கபூல் செய்ய மாட்டான். இந்த ஆணுக்கு நினைவு இருக்குமானால் என்னுடைய மனைவியை நான் வருத்தப்படுத்தினால் அல்லாஹின் மீது கோபப்படுவான். ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி. உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே நீங்கள் நல்லவர் என்று பெயர் வாங்க வேண்டும். குடும்பத்தாரோடு சண்டை போடக்கூடாது.
இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.